அன்பே சிவம், நான் உங்கள் மெய்யரி சுகுமார். தோல் நோய், படை, சொறி, சிரங்கு ஆகியவற்றை நீக்கக்கூடிய மண் சிகிச்சை செய்வது எப்படி பாருங்க. அண்டமும் பிண்டமும் ஒன்றே. நம்ம உடம்புல பஞ்சபூதங்கள்னு சொல்லக்கூடிய நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம் ஆகியவற்றால் நம்ம உடம்பு ஆயிருக்கு. நமக்கு வெளியிலும் இதே பஞ்சபூதங்கள் இருக்கிறது சொல்லுவாங்க இல்லையா? இதில் மண் சார்ந்த நம்ம உடம்புல இப்போ நிறைய பேர்த்துக்கு வரக்கூடிய தோல் சம்மந்தமான நோய்கள் இருக்குது இல்லைங்களா? பல பல கிரீம்கள்லாம் போட்டிருப்பாங்க. தோல் நோய் என்பது சீக்கிரம் தீராத ஒரு பிரச்சனையாகவே நிறைய பேர்த்துக்கு இருக்குது இல்லையா? அந்த தோல் நோயை மண் சிகிச்சை மூலமாக நாம் எப்படி சரி செய்வது அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோங்க. இந்த மண் சிகிச்சை நம்ம செய்வதற்கு வந்து பாருங்கள் என்ன தேவைப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரசாயன உரங்கள் எதுவுமே பயன்படுத்தாத மண், தூய்மையான மண், அது எங்கே இருந்தாலும் சரிங்க, ஆறு, ஏரி, குளம், இது மாதிரி அந்த இடங்களிலிருந்து பாருங்கள், மேலிருந்து ஒரு ஒரு அடிக்கு வந்து நீங்கள் ஒதுக்கிட்டு அதிலிருந்து கீழே இருக்கக்கூடிய ஆழத்தில் இருக்கக்கூடிய மண்ணை ஒரு சிறிதளவு எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நான் சொல்கிறது ஒரு நபருக்கு அரை கிலோலேருந்து ஒரு கிலோ வரைக்கும் தேவைப்படக்கூடியதாக இருக்கலாம். சேகரித்து வச்சிட்டிங்கன்னா உங்களுடைய தேவைக்கு பயன்படுத்திக்கலாம். பெரிய மருந்துங்க மண், நிறைய பேர்த்துக்கு அதோடைய அருமை புரியறதில்லை. பாருங்கள், புற்று மண் சொல்லுவோம் இல்லையா? புற்று மண் கூட நன்மை தான், தூய்மையான மண் அது. ஏன்னா ரசாயன கலப்பே இல்லாதது புற்று மண்ணாக இருக்கிறது. இது வந்து நம்ம மருத்துவத்துக்காக பயன்படுத்துகிறோம் அப்படிங்கும்போது ஒரு புற்றை நம்ம உடைக்காமல் தூய்மையான மண் எங்கே கிடைக்குதோ, ரசாயன கலப்பில்லாத மண்ணை நீங்கள் தாராளமாக இந்த சிகிச்சைக்கு நீங்கள் பயன்படுத்தலாம். சரிங்களா? அந்த மண்ணு கூட கூடுதலாக இன்னொன்று என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, குப்பை மேனி இலை இருக்குது இல்லைங்களா? இதை சிறிதளவு சேகரித்து கொள்ளுங்கள். அங்கங்கே புதர் மண்டி இருக்கக்கூடிய இடங்களெல்லாம் குப்பை மேனி இலை கிடைக்கும், குப்பை மேனி செடி இருக்கும். இல்லைன்னா குப்பை மேனி பொடியாக கூட கிடைக்கும் நாட்டு மருந்து கடைகளில். பாருங்கள், ஒரு நான்கில் ஒரு பங்கு அளவுக்கு குப்பை மேனி பொடியை அல்லது இந்த இலையை அரைத்து இந்த மண்ணு கூட கலந்துக்கலாம். இப்போ பொதுவாக ஒருத்தருக்கு தோல் சம்பந்தமான பிரச்சனை கால்களில் இருக்குது அப்படின்னா அந்த காலில் குறிப்பிட்ட பகுதிக்கு மட்டும், சில பேர்த்துக்கு செதில் செதிலாக உறிஞ்சிக்கிட்டே இருக்கும், படை சொறி சிரங்கள்லாம் இருக்கு இல்லையா, அந்த குறிப்பிட்ட பகுதி இருக்குன்னா ஒரு குழம்பு பதத்தில் கரைத்து கொள்ளுங்கள். நான் ஏற்கனவே சொன்னதான், நான்கு பங்கில் நான்கில் ஒரு பங்காக வந்து பார்த்தீங்கன்னா குப்பை மேனி பொடியோ அல்லது இலையோ வந்து அரைத்து நீங்கள் அதோட தயார் நிலையில் வச்சுருந்தீங்கன்னா இந்த கலவையை நீங்கள் அதன் மீது பூசி நீங்கள் பயன்படுத்தலாம். சரிங்களா? எவ்வளோ நேரம் இருக்கலாம்? குறைந்தபட்சம் ஒரு ஒரு மணி நேரம் வரைக்கும் நீங்கள் அதை விட்டுருக்கலாம். அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா தோல் பகுதியில் அது எல்லாம் உரிந்து கொண்டே இருக்கும். அப்படியே காஞ்சு அப்படியே உதிர ஆரம்பிச்சிடும். அதற்கு பிற்பாடு நீங்கள் வந்து சாதாரண நீரில் வந்து அதை கழுவிடலாம். இந்த இதே வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஆரோக்கியமாக இருப்பவர் கூட இந்த மண்ணை வந்து பயன்படுத்தலாம், குப்பை மேனியும் மண்ணையும் பயன்படுத்தலாமா கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப அருமையானதுங்க. மண் குளியல் அப்படின்னே ஒன்று இருக்குங்க. இந்த உடல் முழுவதுமே இந்த குழம்பு பதமாக நம்ம அரைத்து வைத்திருக்கக்கூடிய வெறும் மண்ணை கூட பூசிட்டு வந்து ஒரு அரை மணி நேரம், இருபதுலேருந்து இருபத்தைந்து நிமிடங்கள் போதுமானதாக இருக்குங்க. பூசிட்டு குளித்தா உடலே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஷைனிங்காக மாறிடுங்க. ஒன்றும் இல்லைங்க, உடம்பு ஃபுல்லாக மண்ணை பூசிட்டு அப்படியே சூரியனை பார்த்து நிற்பதான். நல்லா வெயில் இருக்கக்கூடிய சமயத்தில் தான் இதை பண்ணணும். மண் குளியல்னு சொல்லக்கூடிய இதில் இந்த முறையில் பண்ணும்போது உடல் தோலெல்லாம் மினுமினுப்பாயிரும். தோல் இருக்கக்கூடிய இறந்து போன செல்களெல்லாம் இருக்கும் இல்லையா, அதுக்கெல்லாம் வெளியேறிடும். தேவையற்ற அசுத்தங்கள் தோலில் படிஞ்சிருந்ததுன்னா அதை நீக்கக்கூடிய ஆற்றல் இது கொண்டுங்க. இதுவே இந்த மண்ணோட கரிசலாங்கண்ணி இருக்குது இல்லையா, இந்த மண்ணோட கரிசலாங்கண்ணியை வந்து பொடியை வந்து கலந்து நீங்கள் தேய்ச்சி தலைக்கு மட்டும் பேக் மாதிரி போட்டுட்டு வந்தீங்கன்னா தலை சார்ந்து இருக்கக்கூடிய, அதாவது முடி வளர்ச்சியெல்லாம் குறைவாக இருக்கிறவங்களுக்கு நல்லா முடி வளர்ச்சியை தூண்டும். முடியோட வேர்க்கால்கள் வந்து பலப்படக்கூடிய அளவுக்கு நன்மை செய்யக்கூடியது. பொதுவாங்க இந்த மண் சிகிச்சையை வந்து தோல் சம்பந்தமாக இருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளுக்கு இது தீர்வாக அமையிறதுங்க. அதனால் இது பயன்படுத்திட்டு வரலாம். அந்த பிரச்சனை தீர வரைக்குமே தினமுமே பயன்படுத்திட்டு கூட வரலாங்க. அவ்வளோ நன்மை செய்யக்கூடியது. அதனால் குளியலாக பாருங்கள், நான் மண் குளியல்னு இடையில ஒரு வார்த்தை சொன்னேன் பாருங்கள். இந்த மண் குளியலாக நீங்கள் செய்து கொள்வதாக இருந்தால் இந்த சிகிச்சை மாதம் ஒரு முறை நீங்கள் எடுத்துக்கொண்டால் போதுமானது. மண் வந்து அதீத குளிர்ச்சி தரக்கூடியதுங்க. நான் சொல்கிறது தோல் சம்மந்தமாக ஏதோ குறிப்பிட்ட பகுதிக்கு மட்டும் பயன்படுத்துறது அப்படின்னா தினசரி பண்ணிட்டு வரலாம், தவறு வராது. ஆனால் உடல் மொத்தத்துக்கும் நீங்கள் பூசிட்டு குளிச்சுட்டு வர்றீங்க அப்படின்னா அதற்குன்னு ஒரு கால அளவு இருக்குங்க. மாதம் ஒரு முறை அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வச்சுட்டு வந்தீங்கன்னா மிக சிறப்பாக இருக்குங்க. இது மாதிரி பல்வேறு விதமான பாருங்கள் இயற்கை சிகிச்சை முறைகள் உண்டுங்க. உடலே மருத்துவர் அப்படின்னு சொல்லிங்க. இந்த மருந்தில்லா மருத்துவ முறைகளில் எண்ணற்ற சிகிச்சை முறைகள் இருக்குங்க. உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் நம்ம இப்போ சொன்னோம் இல்லையா, தோல் சம்மந்தமான நோய்களுக்கு தீர்வுன்னு. இது மாதிரி பல்வேறு விதமான நோய்களுக்கு சிகிச்சை தரக்கூடிய இயற்கை வழிமுறைகள் உடலே மருத்துவர் அப்படின்னு ஒரு வகுப்பு மூலமாக நாம் சொல்லிக் கொடுக்குறோங்க ஆன்லைன் வகுப்பில். இந்த வகுப்பில் என்னெல்லாம் இடம் பெறுகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல நம்ம உடம்புனா என்ன, இந்த நம்ம உடம்புக்கும் பஞ்சபூதத்துக்கும் என்ன தொடர்பு, நம்ம உடம்புக்கும் மனதுக்குமான இணைப்பு என்ன, இந்த இரண்டிலும் என்னென்ன பிரச்சனைகள் வந்து நோயாக மாற்றம் அடைகிறது, பஞ்சபூத ஆற்றல் நம்ம சொல்ல முடியும், நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம், இதையே மருந்தாக மாற்றுவது எப்படி, இதற்கான பயிற்சி முறைகள் என்னென்ன, இதை நாம் புரிந்து கொண்டு செயல்படுத்தக்கூடிய வழிமுறைகள், அதற்கப்புறமான உணவு முறைகள், இது அனைத்தையும் உள்ளடக்கியதாக ஒரு நாள் ஆன்லைன் பயிற்சி வகுப்பு ஏற்பாடு செய்திருக்கிறேங்க. எப்போன்னு கேட்டிங்கன்னா வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை மார்ச் மாதம் பதினேழு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணியிலிருந்து சாயந்தரம் நான்கு முப்பது வரைக்கும் இந்த பயிற்சி வகுப்பு நடைபெறுங்க. இந்த பயிற்சி வகுப்பிற்கான கட்டணம் ரூபாய் ஆயிரம். பயிற்சி வகுப்பில் பங்கேற்க கீழ்காணும் தொலைபேசி எண்ணில் உங்கள் பெயரை நீங்கள் பதிவு செய்து கொள்ளலாம். இந்த பயிற்சி வகுப்பிற்கு உங்கள் அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.